الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் இந்த குர்ஆனை பற்றி கூறும் பொழுது ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கான நேர்வழி என்று அல்லாஹ் கூறுகின்றான். மனிதர்களுக்கான நேர்வழி என்றால் காஃபிராக இருப்பார்கள், பாவங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அப்போ இந்த குர்ஆன் அவர்களுக்கு நேர்வழி காட்டும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும் பொழுது ஹுதல்லில் முத்தகீன் என்று கூறுகின்றான். முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். முத்தகீன்களுக்கு எப்படி இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும்? முத்தகீன் தான் ஏற்கனவே அல்லாஹ் ஈமான் கொண்டு தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற வணக்க வழிபாடில் ஈடுபட்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த முத்தகீன்கள். அவங்களுக்கு எப்படி இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும்? எப்படின்னா, அப்போ அந்த முத்தகீன்களும் சில வேளைகளில் பாவங்களில் ஈடுபடுவார்கள், வழிதவறி செல்வார்கள். அப்போ இந்த குர்ஆன் முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். எப்படி காட்டும் தெரியுமா? ஒரு முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்கின்றான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு பிடித்த ஒரு பொருளை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாத வரை நீங்கள் நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகின்றான். அப்போ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்தை கேட்கின்றார்கள். கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய், யா ரசூலுல்லாஹ், எனக்கு பிடிச்சமான தோட்டங்கள் நிறைய இருக்குது, அதில் எனக்கு பிடிச்சமான ஒரு தோட்டம்னா பைருஹா என்ற ஒரு தோட்டம் தான் எனக்கு பிடிச்சமான ஒரு தோட்டமாக இருக்குது. அந்த தோட்டத்தை அல்லாஹ்வின் பாதையில் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ நன்மையான ஒரு வியாபாரத்தை தான் செய்கின்ற, இதை உன் குடும்பத்தார்கள்ட்டே கொடுத்துரு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இதை அவங்க சொந்தக்காரங்கிட்டே பிரித்து கொடுத்துருந்தாங்க. அப்போ ஒரே ஒரு வசனம் தான் சஹாபாக்கள் அவர்களை மாற்றி கொண்டார்கள். நம்மளால் நன்மை அடைய முடியாதோ என்று பயந்து இந்த ஒரு வசனத்திற்காக அவர்களே குர்ஆனாக மாற்றி கொண்டார்கள். அதே போன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில் ரெண்டு சஹாபாக்கள் இருந்தாங்க. யாரு? ஹுர் இப்னு ஹைஸும் ருவைனா இப்னு ஹிசான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு சஹாபாக்கள் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களாட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஹுர் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட ஆட்சியில் அவங்களோட அவையில் இருந்தவங்களா இருந்தாங்க. அவையிலேனா மெம்பராட்டு இருந்தாங்க அவங்களோட ஆட்சியில். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய சுற்று வட்டாரத்தில் எப்போவுமே நல்ல ஆலிமாவும் மார்க்கத்தை சட்டத்திட்டங்களை தெரிஞ்சவங்களாகவும் தான் வச்சுருப்பாங்க. எதுக்கு? அப்போ தான் நம்ம ஏதாவது ஒரு தவறில் ஈடுபட்டால் அவங்க நம்மளை சுட்டி காட்டுவாங்க, நம்மளுடைய பாவத்தை சொல்லி காட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக எப்போவுமே அவங்கள சுற்றி நல்லா படித்தவங்களா வச்சுருப்பாங்க.
இப்படி இருக்கும்பொழுது நம்மளை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்மளை சுற்றி யாராவது நம்மளுடைய குறையை சுட்டி காட்டினாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? நீ முதல்ல ஒழுங்கா அப்படின்னு கேட்குறோம். சுப்ஹானல்லாஹ். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சுற்றி எப்போவுமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களா, அவங்க எப்போவுமே ஒரு ஆலிம்களாகவும் கிட்டையும் வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கும்போது பொருள் வந்து அவையில் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அவையில் இருக்கிறாங்க. அப்போ இந்த உவைனா இப்னு ஹிசான் என்ன பண்ணுறாங்க, உருட்ட எனக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேசுறதுக்கு ஒரு அனுமதி வாங்கித்தாங்க, ஒரு டைமை வாங்கித்தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த குர்ரும் டைம் வாங்கி கொடுத்துருந்தார். அப்போ அந்த நபர் வாரார் உள்ள, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்க வர்றாரு. சபையில் எல்லாரும் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அப்போ இந்த ருவைனா இப்னு ஹிசான் சொல்றாரு, யா இப்னுல் ஹத்தாப் வல்லாஹி மா துஹ்தினல் ஜஸில் வமா தஹ்குமு பைனனா பில் அத்ல். கத்தாபின் மகனே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் எங்களுக்கு சரியான முறையில் பொருளாதாரத்தை தரவில்லை, நீங்கள் எங்களுக்கு சரியான முறையில் பொருளாதாரத்தை தரவில்லை, அதே மாதிரி எங்களுக்கு நடுவில் நீதமாக நீங்கள் தீர்ப்பு வழங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றாங்க. எப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யூப்ரட்டிஸ் நதியில ஒரு ஆடு இறந்தா கூட மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கேள்வி கேட்பான் அப்படின்னு பயந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு. காஃபிர்கள் கூட அவர்கள் ஆட்சியை கண்டா சுப்ஹானல்லாஹ் புகழ்வார்கள். அவங்க உமரின் ஆட்சியா, நீதமான ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் இந்த நபர் உள்ள வந்து சொல்றாரு, என்னன்னு நீங்க எங்களுக்கு நடுவில் நீதமா தீர்ப்பு வழங்க மாட்டேங்கிறீங்கன்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு டக்குன்னு கோவப்படுறாங்க. இருந்த அமர்லேருந்து எந்திக்கிறாங்க, அடிக்க போறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே பக்கத்துல இருந்த ஹுர் ஒரு quran வசனத்தை ஓதுகின்றார். அமீருல் முஃமினீனே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா quranல சொல்றாங்களா, ஹுதில் அஃப்வ வஅமுரு பில் உரூஃப் வஅரிது அனில் ஜாஹிலீன். நீங்கள் நபியை, நீங்கள் மன்னிப்பு மனப்பான்மை எடுத்துக்கொள்ளுங்கள், நன்மை ஏவுங்கள், ஜாஹிலினை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. அந்த வசனம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அமீர் முஃமினின்ட்ட சொல்றாரு. சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாங்க. அப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சிருந்தா அந்த இடத்துலயே அவன் கொன்றிருக்கலாம். இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய நாடுகள்னு சொல்லி பார்க்குறோமா, எல்லாமே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே தலைமையின் கீழ் இருந்த நாடுகள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில் இருக்கின்றாங்க. அவன் நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ணியிருக்கலாம். ஆட்சியாளருக்கு எதிராக ஃபித்னா உண்டுபடுத்துறாங்கன்னு சொல்லி நினைச்சிருந்தா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கி அவர்களை உள்ள போட்டிருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க quran வசனத்தை கேட்ட உடனே அடுத்த செகண்ட் அவர்களை மாற்றி கொண்டார்கள். அதுதான் சஹாபாக்கள். நாமளும் அவர்களை போன்று நம்ம உள்ளத்தை quran உக்கு கட்டுப்படக்குள்ள வல்லமாக மாற்ற வேண்டும். அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விடுகின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூல்லா மரணித்தவுடன் இந்த மதீனா நகரம் இரண்டாக பிரிகின்றது. எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகளாக எல்லாரும் சமம்தான் என்று கூறி ஒன்று சேர்த்து இந்த சமுதாயத்தை ஒன்று சேர்த்து அல்லாஹ் கூறுறானா இல்லையா, வஅ்தஸிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு.
அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்க அல்லாஹ்வின் கயிற்றை விட்டு விடாதீங்க, நரகத்தின் விளிம்புல இருந்த நீ உங்களை நாங்கள் ஒன்று சேர்த்துறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? பிரிவு என்பது நரகத்தின் விளிம்பு. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்க நாங்கள் நரகத்தின் விளிம்புல இருந்து உங்களை நாங்கள் ஒன்று சேர்த்தோம் சொல்றான். அந்த சமுதாயம் ரெண்டா பிரிஞ்சு நிற்கிது. ஒரு கூட்டம் சொல்லுது ரசூல்லா மரணித்து விட்டார் என்று, இன்னொரு கூட்டம் சொல்லுது ரசூல்லா மரணிக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லுது. அந்த கூட்டத்தோட தலைவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்றார்கள். வாளை எடுத்துக்கொண்டு நிற்கிறார்கள். யார் ரசூல்லா மரணித்து விட்டார் என்று கூறுகின்றார்களோ அவரின் தலையை நான் வெட்டுவேன் என்று ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறார்கள். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த இக்கட்டான சூழ்நிலையா இருக்குது. எப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்வதற்காக வாளை எடுத்தார்கள் அன்று. இன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார் யாராவது சொன்னாங்கன்னா அவரை கொல்லுவேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. பார்த்து அவர்களிடம் முத்தமிடுகின்றார்கள். முத்தமிட்டு சொல்றாங்க, இன்னக தீபுத்த ஹையும் வ மையித்தா, நீங்கள் வாழும் பொழுது மணந்தீர்கள், மரணித்த பொழுது மணக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வராங்க. வெளியே வந்து சொல்றாங்க, ஃபமன் கான மின்கும் யஅபுதன் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். உங்களில் யார் முஹம்மதை வணங்கினீர்களோ கேட்டுக்கொள்ளுங்கள், முஹம்மது திட்டமாக மரணித்து விட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமன் கான மின்கும் யஅபுதல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ் ஹய்யுன் லா யமூத். யார் அல்லாஹ்வை வணங்கினீர்களோ நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் உயிருள்ளவன், அவர் மரணிக்க மாட்டான் என்று வெளியே வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அதோட நிறுத்தல குர்ஆன் வசனத்தையும் சொல்றாங்க. இந்த குர்ஆன் வசனம் ஹிஜ்ரி 3 உஹது யுத்தத்தின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார், கொல்லப்பட்டு விட்டார் என்று வதந்தி கிளம்புனோடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்கின்றான். வமா முஹம்மது இல்லா ரசூல் கத் ஹலஸ் மின் கப்லிஹி ரசூல் அஃப இன் மாத அவ் குத்தில. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிச்சயமாக தூதர், அவர் மரணித்து விட்டாலோ அல்லது அவர் கொல்லப்பட்டு விட்டாலோ நீங்கள் பின்வாங்கி ஓடிவிடுவீர்களா என்று அல்லாஹ் அப்போ அந்த வசனத்தை இறக்குனா. அந்த வசனத்தை இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாசி காட்டுறாங்க. வாசி காட்டினோன்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கையில இந்த கத்தி கீழே விழுது. ஏன் எவ்வளோ சொல்லியும் கேட்கல. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வசனத்தை சொன்ன உடனே உடனே கையில இந்த கத்தி கீழே போடுறாங்க. வசனத்தோட ஈர்ப்பு அப்படி. அவங்க எதை சொன்னாலும் அவங்க கேட்க எவ்வளோ கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வசனத்தை சொன்னால் உடனே அவங்களோட உள்ள மென்மையாகிவிடும். அப்போ இந்த குர்ஆனோட வசனத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல கூறும் பொழுது இந்த குர்ஆனோட வசனத்தை அவங்க கேட்டால் அவங்க உள்ள நடுங்கும். அந்த இன்னொரு இடத்துல சொல்லும்போது குர்ஆனோட வசனத்தை கேட்டால் நீங்கள் அமைதியாக இந்த வாயை மூடிட்டு செவித்தாழ்த்து இந்த குர்ஆனை கேளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே குர்ஆன் படி வாழ்வும் சமுதாயமாகவும் அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் சமுதாயமாகவும் நம்மளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றி அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.